வணக்கம் இப்போ நீங்கள் பார்க்குறது ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருந்தேன் இது பார்ட் டூ இந்த பக்குவப்படுத்தப்பட்ட களிமண்ணை எடுத்து அதில் எப்படி வந்து பாட்ட பொருட்கள் செய்கிறாங்க அப்படின்றத பாருங்கள் இப்போ அவர் உங்கள் பேர் அஜய்குமார் அஜய்குமார் ம் எத்தனை வருஷமாக அந்த ஒர்க் பண்ணுறேங்க ரெண்டு வருஷத்தோட ஆகி வருஷம் ம் அதுக்கு முன்னாடி வேறு கம்பெனி இது அழகாக உருட்டி ஒரே சைஸ் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும் ஃபினிஷிங் அந்த மாதிரி கொண்டு வரணுன்னா நல்லா பழக்கப்படணும் செஞ்சு செஞ்சு பாருங்க எவ்வளோ அழகாக பண்ணுறாரு பாருங்கள் ரொம்ப சீக்கிரமாகவே பண்ணி முடிச்சிருவாங்க முன்னாடியெல்லாம் இது கையில் சுற்றுவாங்க இது வந்து இப்போ எல்லாம் மோட்டர் ஆகிப்போச்சு மோட்டரில் இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக பண்ணுறாரு பாருங்கள் சரிங்க இந்த கை வச்சு அந்த ஷேப்பை கொண்டு வர்றாரு அவங்களுக்கே ஒரு ஜட்ஜ்மெண்ட் இருக்கும் உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய டேலண்ட் தான் பாருங்கள் ஓரளவுக்கு ஃபினிஷ் பண்ணிட்டார் ஃபினிஷிங் ஸ்டேஜ் வந்துட்டார் என்ன செடி தொட்டியாது மண் எங்கிருந்து வருது ஒரு நாள் எத்தனை தொட்டி பண்ணீங்க

finishing huh

அடுத்ததாக அவர் இப்போ செய்யப்போகிறது களிமண்ணால் செய்யப்படும் காசு உண்டியல் காசு போடுற உண்டியல் உண்டியல் பண்ணுறாரு எப்படி பண்ணுறாருன்னு பார்க்கலாம் பாக்ஸ் இதில் கலசம் உண்டியல்

இன்னைக்கு ரொம்ப நாட்கள நம்ம எதுக்கு ஒரு சீர வாங்கிட்டோம் அன்னைக்கு. அந்த புஞ்சோல் தர சாரம் பண்டூர் பண்டூர் வாங்கிட்டோம். ஆ அது வந்தா வரது. அது வாங்கிட்டோம். அந்த மாதிரி போய் தட்டக்கலாம். அது சாரம் உபயோகம் இன்னும்

ായിട്ട് നമ്മൾ ഇന്ന് വൈകുന്നേരം നാളെ അത് നേരത്തെ ഏറ്റവും അടി കിടക്കുന്നൊട്ടെ தீயில வேக வச்சா அது ஸ்ட்ராங்காக பல வருடங்களுக்கு அப்படியே இருக்கும் உடையாடி ஸ்ட்ராங்காக இருக்கும்